திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் நம்பியாரூரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பியாரூரர் சுவாமி அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் எண்பதாவது திருப்பதிகம். பண் நட்டபாடை, தலம் திருக்கேதீச்சரம். திருச்சிற்றம்பலம். நத்தார்படை ஞானன் பசுவேரி நனை கவழ்வாய் மத்தம் மதயானை உரை போர்த்த மணவாளன் பத்தாகிய தொண்டர் தொழுபாலாவின் கரைமேல் செத்தார் எலும்பணிவான் திருக்கேதீச்சரத்தானே. சுடுவார் பொடி நீரும் நல துண்ட பிறை கீழும் கடமார் களியானை உரி அணிந்த கரை கண்டன் படவேரிடை மடவாளொடு பாலாவின் கரை மேல் திடமா உரைகின்றான் திருக்கேதீச்சரத்தானே. அங்கம் மொழி அன்னாரவர் அமர தொழுதேத்த வங்கம் மலிகின்ற கடல் மாதோட்டனன் நகரில் பங்கம் செய்த பிறை சூடினன் பாலாவியின் கரைமேல் செங்கண் அரவசைத்தான் திருக்கேதீச்சரத்தானே. கரிய கரை கண்டன் நலகன் மேலொரு கண்ணான் வரிய சிறை வண்டியாள் செய்யும் மாதோட்டனன் நகருள் பரிய திரை எரியாவரு பாலாவியின் கரை மேல் தெரியும் மறைவல்லான் திருக்கேதீச்சரத்தானே. அங்கத்துரு நோய்கள் அடியார் மேலொழித்தருளி வங்கம் மலிகின்ற கடல் மாதோட்டன நகரில் பங்கம் செய்த மடவாளொடு பாலாவியின் கரைமேல் தெங்கம் பொழில் சூழ்ந்த திருக்கேதீச்சரத்தானே. வெய்ய வினையாயவ்வடியார் மேலொழித்தருளி வையம் மலிகின்ற கடல் மாதோட்டன நகரில் பையேரிடை மடவாளொடு பாலாவியின் கரைமேல் செய்ய சடைமுடியான் திருக்கேதீச்சரத்தானே.
ஊனத்துரு நோய்கள் அடியார் மேல் ஒழித்தருளி வானத்துரு மலியும் கடல் மாதோட்டன நகரில் பானத்துரு மொழியாளொடு பாலாவின் கரைமேல் ஏனத்தை இரணிந்தான் திருக்கேதீச்சரத்தானே. அட்டன் அழகாக உவரை தன்மேலற வார்த்து மட்டுண்டு வண்டாளும் பொழில் மாதோட்டன நகரில் பட்டௌவரி நுதலாளொடு பாலாவியின் கரைமேல் சிட்டன் நமையாழ்வான் திருக்கேதீச்சரத்தானே. மூவர் என இருவர் என முக்கண்ணுடை மூர்த்தி மாவின் கனி தூங்கும் பொழில் மாதோட்டன நகரில் பாவம் வினை அறுப்பார் பயில் பாலாவியின் கரைமேல் தேவன் எனை ஆழ்வான் திருக்கேதீச்சரத்தானே. கரையார் கடல் சூழ்ந்த கழிமாதோட்டன நகருள் சிறையார் பொழில் வண்டியாள் செய்யும் கேதீச்சரத்தானே. மறையார் புகழ் ஊரன் அடித்தொண்டன் உரை செய்த குறையா தமிழ் பத்தும் சொல்ல கூடா கொடுவினையே. திருச்சிற்றம்பலம். அம்மை கௌரியம்மை உடனுரை சுவாமி கேதீஸ்வர பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பியாரூரர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.